ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. கராத்தே போட்டி அமைச்சர் துவக்கி வைப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் திருமண மண்டபத்தில் ஜப்பான் ஹிட்டோராய் கராத்தே பள்ளியின் சார்பில் நாற்பத்தி ஆறாவது அகில இந்திய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கராத்தே போட்டி நடைபெற்றது. இப்போட்டியினை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். கராத்தே பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு பெல்ட் பிரிவுகளின் கீழ் போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்ற நிலையில் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் பிரசாந்த் பாராட்டுகள், சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கினார். முன்னதாக கராத்தே மாஸ்டருடன் நடிகர் பிரசாந்த் கராத்தே பயிற்சி செய்தது மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் சாதாரண மாணவ மாணவிகள் போன்றவர்கள் அல்ல எனவும் தற்காப்பு கராத்தே கலை மிக சிறந்தது என மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தி நடிகர் பிரசாந்த் பேசினார். இந்த நிகழ்வில் பல்வேறு மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வருகை தந்து கராத்தே போட்டிகளில் பங்கேற்றனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
அவர்களுடன் எனக்கு நாற்பது வருடம் முன்பு கொம்பேறி முக்கன் படத்தில் நடித்தேன். அப்போது முதல் அவர் எனக்கு அன்பு அண்ணன். வேலூர் கரா.
அண்ட் அரவிந்த் கூட இருந்து பக்கபலமா இருக்காங்க. கராத்தே வந்து எல்லாருக்கும் தெரியும். பட் இவ்வளவு கராத்தே பேர் இருப்பாங்க எதிர்பார்க்கல. எனக்கு இவ்வளவு அன்போட ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வரவேற்று ஆ- இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. நம்மளுக்கும் மற்றவங்க நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா எல்லாருமே கராத்தே கத்துக்க முடியாது. நம்ம எல்லாமே கராத்தே கத்துக்கிறோம். அது இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாஸ்டர் கிட்ட அவர்கிட்ட ஏராளமான வந்து அவருடைய சிஷ்யர்கள் வந்து இப்போ அவங்க மாஸ்டரே உள்ள ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து கராத்தே கத்துக்கிறீங்க.